அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு என்னோடய பாட்டி தான் ராகி களி செய்வாங்க இங்கே அறுபது வருஷமா ராகி களி இருக்கிறாங்க அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் இன்னைக்கு வீடியோவில் ராகி களி எப்படி செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம் இந்த மாலை வேலையில் எங்கள் வீட்டு கார்டனில் இருக்க அடுப்பில் தான் இன்னைக்கு களி செய்ய போகிறோம் இன்றைக்கும் என்னோடய அத்து தான் ராகி களி செய்ய போகிறாங்க இன்றைக்கி ராகி களி செய்கிறதுக்காக ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்துருக்கோம் அதில் அறுநூறு கிராம் மாவு சேர்த்து தான் செய்ய போகிறோம் முதல்ல தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் அதிலருந்து பாதி அளவு தண்ணியை எடுத்து வேறொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் தண்ணியை பாதி எடுத்ததுக்கப்புறமா அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை அதில் சேர்த்து முதல்ல கிண்டி விடணும் நம்ம சேர்த்த மாவு தண்ணியில் மிக்ஸ் ஆகிற மாதிரி முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கலாம் விறகு அடுப்பில் களி சமைக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயங்கள் முக்கியமாக தேவைப்படும் முதல்ல இந்த மாதிரி களி கிண்டறத்துக்கு தேவையான ரெண்டு குச்சி அதே மாதிரி பாத்திரம் ஆடாமல் இருக்கிறதுக்கு அந்த களி கவை இது ரெண்டும் கண்டிப்பாக வேணும் கிராமப்புறங்களில் எல்லா வீட்லேயுமே இந்த மாதிரி குச்சி கண்டிப்பாக இருக்கும் இதை புதுசாக பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஆனால் நம்ம செஞ்சு பார்த்தோம்னா ஈஸியாக தாங்க இருக்குது இந்த ரெண்டு குச்சியும் சேர்த்து கிண்டும்போது மாவு எதாவது கலங்காமல் இருந்ததுன்னா நல்லா மிக்ஸ் ஆகும் அது மட்டும் இல்லை சீக்கிரமாக கட்டி தட்டாது அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறாங்க மாவை நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறமா ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து வச்சுருக்க சுடுதண்ணியிலிருந்து ரெண்டு கரண்டி ஊற்றுறாங்க நம்ம ஊற்றின சுடுதண்ணி அடியே வரைக்கும் போகணுங்கிறதுக்காக மறுபடியும் இந்த மாதிரி பெரட்டி விடுறாங்க இந்த மாதிரி செய்யும்போது தண்ணி எல்லா பக்கமும் போய் மாவு வேக ஆரம்பிக்கும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கலாம் மாவு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பை மிதமான தீயில வச்சு தான் வேக விடணும் அஞ்சு நிமிஷம் வேக வைக்கணுங்கிறதுக்காக அப்படியே விட்டுறக்கூடாது இடையில இடையில இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டோம்னா மாவு அடிப்பிடிக்காமல் நல்லா வெந்து வரும் அடிப்பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை மாவு எல்லா பக்கமுமே ஈவனாக வேகணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மாதிரி புரட்டி விடணும் நம்ம ஊரில் வாரத்தில் ஒரு நாளைக்கு நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க அந்த மாதிரி எங்கள் ஊரில் களி செய்யக்கூடாத நாட்களும் இருக்குது அது எப்போன்னா தை மாதந்தான் செய்ய மாட்டாங்க அதாவது போகி பண்டிகை அன்னைக்கு காப்பு கட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா அன்னைக்கு வந்து வீட்டுக்கு காப்பு கட்டிட்டால் அந்த பொங்கல் முடிகிற வரைக்கும் வீட்டில் வந்து களி செய்ய மாட்டாங்க இதுக்கு காரணம் என்னன்னு தெரியல ஒரு வேளை தை மாதந்தான் வந்து நெல் அறுவடை செய்வாங்க இல்லைங்களா அதனால் அதை வச்சு தான் சமைக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு வேளை களி செய்ய மாட்டாங்களா என்னன்னு தெரியல உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி வழக்கம் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன காரணத்துக்காக செய்ய மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள் நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் இப்போ நம்ம களி வீடியோக்குள்ளே போகலாம் களி செய்யும் போது கட்டி நிறையா விழுந்துருச்சுன்னா கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து கிண்டனிங்கன்னா களியில் இருக்க கட்டிங்கெல்லாம் நல்லா உடஞ்சி வந்துடும் உப்பு சேர்க்கும்போது களியோட டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கும் களி நல்லா பாதி அளவுக்கு குக் ஆகிடுச்சி இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இன்னும் வேக வெட்டுக்கலாம் இந்த மாவு கடையில் வாங்கின மாவு அதனால் நம்ம எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு களி சாஃப்டாக இருக்கும் நம்ம எடுத்து வச்ச தண்ணி எல்லாமே சேர்த்தாச்சு நம்மளோட மாவுக்கும் தண்ணியோட அளவுக்கும் சரியாக இருந்தது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு ஒரு முறை கிளறி விட்டுகிட்டே இருந்தால் நம்மளோட களி ரெடி ஆகிடும் அந்த காலத்துலலாம் நிறைய சிறுதானியங்களை தான் உணவாக எடுத்துக்கிட்டாங்க அதில் முக்கியமாக இந்த ராகி களி தான் அதிகமாக எடுத்துக்கிட்டாங்க முதல் நாள் செய்கிற களியை சூடாக சாப்பிடுவாங்க அதையே அடுத்த நாள் வச்சுருந்து நம்ம பழைய சாதத்தை எந்த எப்படி கரைச்சி குடிக்கிறோமோ அந்த மாதிரி அவங்க களியை கரைச்சி குடித்தாங்க நம்ம சாப்பிட்ற அரிசி உணவை என்றைக்காவது பண்டிகை டைமில் தான் அவங்க சாப்பிட்டாங்க அதனால தான் இப்போவும் அவங்களோட எழுபது எண்பது வயசுலையும் காட்டு வேலை செஞ்சு சாப்பிட்றாங்க இந்த வயசுலேயும் அவங்க இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா அவங்க சின்ன வயசில் சாப்பிட்ட அந்த சிறுதானியங்கள் தான் அதுவும் ராகியில் அதிகமான கால்சியம் சத்து இருக்குது நம்மளால் டெய்லி களி சாப்பிட முடியலைனாலும் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாளைக்காவது கண்டிப்பாக எடுத்துக்கணும் குழந்தைகளுக்காக ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ராகி களியை குழந்தைக்குதுங்க இங்கே சாப்பிடலைனாலும் சாப்பிடுவீங்க அப்புறம் அவங்களுக்கு நிறையா சத்து வந்து நல்லா படிக்குவாங்க சரியா அப்புறம் என்னங்க எங்கள் வீட்டு குட்டி குழந்தைய சொல்லிட்டாரு அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு ராகி களியை கொடுங்க கண்டிப்பாக அவங்களுக்கு அது பிடிக்கும் பிடிக்கலனாலும் அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் ராகியை சேர்த்து செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலையே ராகி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அவங்க வளர்கிற ஸ்டேஜில் இருக்கிறப்ப அவங்க உடம்புக்கு தேவையான கால்சியம் அதுலேருந்து கிடைக்குது அதனால் களியாக மட்டும்தான் செஞ்சு கொடுக்கணுங்கிறது கிடையாது தோசையாக கொடுக்கலாம் இடியாப்பம் புட்டு இந்த மாதிரி அவங்களுக்கு எந்த விதத்தில் பிடிக்குதோ அந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து சாப்பிட வைக்கலாம் அப்படியே நம்ம களியும் ரெடியாகிடுச்சுங்க இப்போ பாத்திரத்தை அடுப்புலேருந்து கீழே இறக்கிட்டு மறுபடியும் இந்த மாதிரி கிண்டி விடணும் இது எதுக்காகனா சின்ன சின்ன கட்டி ஏதாவது இருந்தால் கூட உடஞ்சி களி நல்லா நைஸாக வரும் அதுக்காக தான் இந்த மாதிரி கிண்டி விடுறாங்க களியை அடுப்புலேருந்து இறக்குனதும் சுட சுட சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க உங்களில் எத்தனை பேருக்கு அந்த மாதிரி சுட சுட சாப்பிட்றது பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள் இப்போ சாப்பிட்றதுக்கு எடுத்தது போக மேதி இருக்க கலையில் ஹாட் பாக்கில் போட்டு வச்சுட்டிங்கன்னா சூடாக இருக்கும் மேதியான களியில் தண்ணி ஊற்றி வச்சுருந்து காலையில் மோர் சின்ன வெங்காயம் வரமிளகா வத்தல் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும் அதே மாதிரி வெயில் காலத்தில் மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு அவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் ராகியை எடுத்துக்கும் போது உடம்புக்கு தேவையான கால்சியம் இதிலிருந்து கிடைக்குதுங்க கால்சியம் தான் பால்லே இருக்குதுன்னு சொல்கிறீங்களா ஆனால் பாலில் இருக்கிறத விட மற்ற பொருட்களில் இருக்கிறத விட அஞ்சுலேருந்து முப்பது சதவீதம் அதிகமான கால்சியம் இந்த தாங்க இருக்குது அதனால தான் வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது ராகி சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன் ஒரு களி சாப்பிட்றதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்யணுமா நினைப்பீங்க ஹெல்தியான ஒரு விஷயம் வேணும்னா கண்டிப்பாக கஷ்டப்பட்டு தாங்க ஆகணும் இதை விட ஈஸியாக செய்கிறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் எல்லாம் இப்போ வந்துருச்சு குக்கரில் செய்கிறாங்க ஓப்பன் பேனில் செய்கிறாங்க ஆனால் அதில் இருக்கிற டேஸ்ட்டை விட இது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு நிச்சயமாக வேறு மாதிரி தான் இருக்கும் எனக்கு குக்கர் களியை விட இந்த களியோட டேஸ்ட்டு தான் பிடிக்கும் புரட்டாசி வரதெல்லாம் முடிஞ்சிருச்சு இனிமேல் களிக்கு விதமாக நான்வெஜ் சைடி செஞ்சு தாங்க சாப்பிட போகிறோம் உங்களுக்கு களி கூட என்ன குழம்பு வச்சு சாப்பிட பிடிக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு குக்கரில் செய்கிற களி பிடிக்குமா இல்லை இந்த மாதிரி அடுப்பில் செய்கிற களி பிடிக்குமாங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் அது வரைக்கும் எங்கள் சேனலில் இருக்க மற்ற வீடியோஸை பார்த்து உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்டில் தெரிவிங்க நன்றி வணக்கம்